உண்மை நேர்மைக்கு முதலிடம் நியூஸ் ஹவர்ஸ் தொலைக்காட்சி.
எதிர்வரும் காலங்களில் மற்றவர்களையும் இதே முறையில் அவர்களையும் கௌரவிக்க வேண்டும் என்ற எண்ணப்பாடு எங்களுக்குள் இருக்கின்றது. அந்த வலிமையை இறைவன் எங்களுக்கு தர வேண்டும். நாங்கள் ஏன் இந்த கௌரவிப்பை நடத்துகிறோம் என்று சற்று சொல்ல வேண்டியதாக இருக்கின்றது. இந்த சமூக சேவையாளர்கள் ஆங்காங்கே பலரை கௌரவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதிலும் பாடசாலைகள், மத்ரசாக்கள், மார்க்க விழுமியங்கள் சம்பந்தமான விடயங்கள், அனாதைகள், முக்கியமாக இந்த ஜனாசா சேவைகள் மற்றும் பாடசாலை மட்டத்தில் சிறுவர் நல திட்டங்கள் என்று பல விடயங்களை நாங்கள் கவனத்தில் கொண்டோம். அந்த வகையில் தான் நாங்கள் இவர்களை கௌரவிக்க எண்ணியிருந்தோம். எங்களுடைய நிறுவனம் இந்த சமூக சேவைகளை இந்த சமூக ஊடகங்கள் ஆரம்பிப்பதற்கு முன்னதாகவே ஆரம்பித்து விட்டது. என்ற தகுதியான படித்தவர்கள் முயற்சியும் செய்கின்ற பொழுது நிச்சயமாக நாங்கள் இதில் வெற்றியடைய முடியும். வாய்ப்பளித்த அல்லாஹுக்கு நன்றி கூறி மீண்டும் உங்களை வருக வருக என்று வரவேற்று எனது உரையை முடித்து விடைபெறுகிறேன். வஸ்ஸலாம்.
சிறுமியாகிய நான் உங்களின் சேவைகளை இட்டு பெருமிதம் கொள்கிறேன். உங்கள் பாதங்கள் தொடர்ந்து என் பாதங்களும் உங்கள் வழியே பயணிக்கும் என்று உறுதிமொழி கொள்கிறேன். வாழ்த்த வயதில்லை சேவை பெருமக்களே, அதனால் வாழ்த்துப்பூ சொருகிறேன். வாழ்க வளமுடன், இனிதே நலமுடன். வசலாம்.
அவர் சரியானவர்.
குடிக்கின்றேன் என்று சொல்லும் கோழைஞர்களே, உங்கள் போதை பழக்கத்துக்கு அடிமையானால் முதுமை அடைவதில்லை.
இருந்தாலும் ஒரு துளி அளவேனும் இந்த சமூகத்திலே நாங்கள் இந்த உம்மத்திற்காக, இந்த மக்களுக்காக, இந்த உலகத்திலே ஒரு சிறந்த கல்வி சமூகத்தை உருவாக்குவதற்காக, இந்த உலகத்திலே ஒரு மார்க்க நிறையுள்ள பண்பாடுள்ள ஒரு சமூகத்தை, இளைஞர் சமுதாயத்தை, ஒரு கட்டமைப்பை உருவாக்குவதற்காக நாங்களும் ஏதாவது ஒன்றை செய்தோம் என்று நாளை அல்லாஹ்வினுடைய நீதிமன்றத்தில் கூறுவதற்காவது இந்த உலகத்திலே நாங்கள் செயற்பட வேண்டும்.
இப்போது வருகின்ற போது எங்களது வைத்திய அத்தியட்சர் ஒரு விடயத்தை சொன்னார். 2-3 நாட்களுக்கு முன்னர் ஒரு 18 வயது நிரம்பிய பெண்மணி ஒரு குழந்தையினை பிரசவிப்பதற்காக இரவு 2 மணிக்கு வைத்தியசாலைக்கு அட்மிட் பண்ணப்பட்டிருந்தார். ஆனால் பிள்ளையினுடைய தந்தை அதுவரையும் தெரியவில்லை என்று.
அதுவும் படிப்படியாகத்தான் அந்த சமூகத்தை அவர்கள் மாற்றினார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, நிச்சயமாக இயல்பான நல்ல சமூக நிலைமைகள் ஏற்படும். அதுக்கு நிச்சயமாக அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும். நாங்கள் அனைவரும் விசேடமாக இந்த ஃபர்து கிஃபாயாக்களை மேலும் கற்று, அதிலே இஸ்லாமிய அறிஞர்கள் சொல்கின்றார்கள், முஸ்லிம்கள் சிறுபான்மையாக வாழுகின்ற நாடுகளிலே ஃபிக்ஹுல் அக்கல்லியாத்தாக சிறுபான்மையாக முஸ்லிம்கள் வாழும் பொழுது அவர்களுக்கு நிச்சயமாக ஃபர்து கிஃபாயாவும் கூட கடமை காணப்படுகிறது. ஒரு இஸ்லாமிய முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக வாழும் பொழுது அரசாங்கம் செய்யும். ஆனால் எமது போன்ற நாடுகளிலே வாழுங்கள் உலமாக்கள் விசேடமாக வலியுறுத்தி, உலமாக்களும் கல்விமான்களும் எங்களுடைய நிர்வாக சேவை, ஏனைய மருத்துவ சேவை, ஏனைய போலீசார் இவர்கள் அனைவரும் சேர்ந்து, ஏனென்றால் நாங்கள் சட்டத்தை கையில் எடுக்க முடியாது. நாங்கள் அரசாங்க சட்ட விதி பிரமாணங்களுக்கு இந்த நாட்டிலே வாழ வேண்டியிருக்கின்றது. எனவே எல்லோருடைய அந்த பங்களிப்புகளையும் பெற்று எதிர்காலத்திலே இன்று நீங்கள் இந்த சமூக சேவை நிறுவனத்துக்கு நீங்கள் வழங்குகின்ற உற்சாகம் நிச்சயமாக என்னை பொறுத்தவரையில் அதை ஒரு இபாதத்தாக நான் மதிக்கின்றேன்.
இப்பொழுது அந்த கௌரவம் வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. Leader trainer, All Ceylon YMMA National Vice President, Global Peace Ambassador Kalabhushanam S Dastagir அவர்களுடைய பொற்கரங்களால் சிரேஷ்ட ஊடகவியலாளர் அஷ்ரப் கான் அவர்களுக்கான நினைவு சின்னம்.